எப்பா உங்களுக்கு என்ன ஆனாலும் சரி எங்களை எப்படியாச்சும் காப்பாத்திருங்க அப்படின்ற மாதிரி ஆஸ்திரேலியா கேப்டனான மிச்சல் மார்ஷ் பங்களாதேஷ்க்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, எதனால மிச்சல் மார்ஷ் பங்களாதேஷ்க்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்றத பத்திலாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். நேத்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரோட சூப்பர் எயிட் சுற்றுல இந்திய அணி கடைசி லீக் போட்டியில் விளையாடுறாங்க. யாருக்கு எதிராக அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக. இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆல்மோஸ்ட் செமிஃபைனல் போயிட்டாங்க. ஆனா ஆஸ்திரேலியாவுக்கு அப்படி இல்லை. ஏன்னா அவங்க வந்து Afghanistan கிட்ட பயங்கர அடி வாங்கினதுனால இந்தியா கிட்ட வின் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா வந்து செமிஃபைனல்ஸுக்கு போக முடியாது. நாக் அவுட் மேட்ச் மாதிரி தான் ஆஸ்திரேலியா விளையாண்டாங்க. இந்த மேட்ச் மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. பட் ரோஹித் சர்மா பத்தி தெரியும்ல, ஆல்ரெடி வந்து ரெண்டு வேர்ல்டு கப் ஃபைனல்ஸ்ல ஆஸ்திரேலியா கிட்ட தோல்வி அடைஞ்சிருக்கும். அந்த வெறி கொஞ்சமாவது இருக்கணும்ல, போட்டு பொளந்து எடுத்துட்டாரு ஆஸ்திரேலியாவை. நாற்பத்தி ஒரு பந்துகள்ல தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாரு. அங்கவே ஆல்மோஸ்ட் ஆஸ்திரேலியா முடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதனால இந்திய அணி இருநூத்தி ஐந்து ரன்கள் எடுத்துட்டாங்க ஐந்து விக்கெட் இழப்புக்கு. இருநூத்தி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க ஆஸ்திரேலியா அணி. வழக்கம் போல டிராவிஸ் ஹெட்டை பொறுத்த அளவுக்கு பயங்கரமா ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு ஐசிசி ஈவெண்ட், அதுவும் இந்தியாவுக்கு எதிராக அப்படின்னாலே சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்துடுறாரு. ஏன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்ஸா இருக்கட்டும், இந்தியாவில் நடந்த ஐம்பது ஒரு உலகக்கோப்பை தொடரோட ஃபைனலா இருக்கட்டும், டிராவிஸ் ஹெட் தான் இந்தியாவுக்கு சிம்ம சொப்பனமா இருந்தாரு. பயங்கரமான செஞ்சுரி எடுத்து இந்தியாவை பயங்கரமா அமைதியாக்குனாரு. இந்த மேட்ச்லயுமே டிராவிஸ் ஹெட் மட்டும் தனிமரமா போராடிக்கிட்டு இருந்தாரு. இந்திய ரசிகர்களுக்கு கொஞ்சம் பயமாவே இருந்துச்சு, ஐயோ டிராவிஸ் ஹெட் எதுவும் பண்ணிக்கினே விட்டுறாத, நல்லா ஆடிக்கிட்டு இருக்கும், நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட்டையும் எடுத்தாங்க. இந்திய அணி அபார வெற்றியை பதிவு பண்ணிட்டாங்க. போராடின ஆஸ்திரேலிய அணி இந்த மேட்ச்ல இருபது ஓவர்கள் முடிவுல நூத்தி எண்பத்தி ஒரு ரன்கள் மட்டும் தான் எடுத்தாங்க. ஏழு விக்கெட் இழந்துட்டாங்க. அதிகபட்சமா டிராவிஸ் ஹெட் எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்தாரு. இதனால இந்த மேட்ச்ல இந்திய அணி இருபத்தி நான்கு ரன்கள் தேசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணிட்டாங்க. செமிஃபைனல்ஸ்ல இங்கிலாந்து எதிர்கொண்டு விளையாடி இருக்காங்க. செமிஃபைனல்ஸை பொறுத்த அளவுக்கு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி நடக்க போகுது. சரி, ஓகே, அதுதான் முடிவாகிருச்சு. எதனால வந்து பங்களாதேஷுக்கு சப்போர்ட் பண்ணாரு மிச்சல் மார்ஷ் அப்படின்னா, அடுத்த மேட்சே பங்களாதேஷும் Afganistan உம் விளையாடுறாங்க. அந்த மேட்ச்ல Afghanistan Win பண்ணிட்டாங்க அப்படின்னா செமிஃபைனல்ஸுக்கு Afghanistan குவாலிஃபை ஆகிருவாங்க. ஆஸ்திரேலியா குவாலிஃபை ஆகணும் அப்படின்னா பங்களாதேஷ் டீம் வந்து Afganistan ஐ வீழ்த்தணும். இதனாலேயே இந்த மேட்ச் மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா Afghanistan செமிஃபைனல் வரணும் அப்படிங்கிறது பல பேரோட விருப்பமாக இருந்துச்சு, முக்கியமா நமக்கு. ஏன்னா ஆஸ்திரேலியா மேல வந்தாங்கன்னா என்ன மாதிரி செய்வாங்க அப்படின்றது தெரியும் இல்லையா? இதனாலதான் இந்தியாவுக்கு எதிரான மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் மிச்சல் மார்ஷ் பங்களாதேஷ்க்கு ஆதரவா பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த இந்தியாவுக்கு எதிரான மேட்ச்ல தோத்தது ரொம்பவே ஏமாற்றமா இருக்கு. இது எப்பவுமே கிரிக்கெட்ல நடக்கும். நாற்பது ஓவர்ல கொஞ்சம் தான் இடைவெளி இருக்கும். இந்தியா ஒரு சிறந்த அணி, ரோஹித் சர்மா ஒரு கிளாஸான பிளேயர், டிராவிஸ் ஹெட் மேக்ஸ்வெல் எங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்தாங்க. இது மாதிரி ஒரு சேசிங்ல அவங்க இன்னும் ஒரு பத்து ஓவர் இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நாங்க வின் பண்ணிருப்போம். இருந்தாலும் இந்தியா கடைசி நேரத்துல கம்பேக் கொடுத்து சிறப்பா பவுல் பண்ணிட்டாங்க. என்னை பொறுத்தளவுக்கு இப்ப கமான் பங்களாதேஷ் அப்படின்னு மட்டும் தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலியா கேப்டனான மிச்சல் மார்ஷ் பங்களாதேஷ்க்கு சப்போர்ட் பண்ணி பேசினாரு. இந்த நிலையில தான் முக்கியமான போட்டியில Afganistan உம் பங்களாதேஷும் இன்னைக்கு காலையில மோதுறாங்க. இந்த மேட்ச் மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. ஆஸ்திரேலியா இந்திய ரசிகர்கள், Afghanistan ரசிகர்கள், பங்களாதேஷ் ரசிகர்கள்னு எல்லாருமே இந்த மேட்சை பாக்குறாங்க. கடைசி போட்டி சூப்பர் எயிட்ல யார் செமிஃபைனலுக்கு போக போறாங்க அப்படின்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு.
பங்களாதேஷுக்குமே வாய்ப்பு இருந்துச்சு. அதாவது Afganistan ஐ ஒன் சைடா பயங்கரமா வின் பண்ணாங்க அப்படின்னா பங்களாதேஷுமே சூப்பர் எயிட்டுக்கு போகலாம். Afganistan ஐ பொறுத்த அளவுக்கு வெற்றி அப்படிங்கிறதே போதும் செமிஃபைனல் போகிறதுக்கு. ஆஸ்திரேலியாவை பொறுத்த அளவுக்கு பங்களாதேஷ் Afganistan ஐ வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான். இந்த ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில தொடங்கின இந்த போட்டியில Afganistan அணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் செஞ்சாங்க. குர்பாஸ் மட்டும் சிறப்பா விளையாண்டாரு. ஐம்பத்தி ஐந்து பந்துகளை நாற்பத்தி மூணு ரன்கள் எடுத்தாரு. வேற யாருமே பெரிய அளவுல ஸ்கோர் அடிக்க முடியல. பவுலிங்க்கு பிச்சு பயங்கர சாதகமா இருந்துச்சு. இதனால போராடின Afganistan அணி இருபது ஓவர்கள் முடிவுல நூத்தி பதினைந்து ரன்கள் மட்டும் தான் எடுத்தாங்க ஐந்து விக்கெட் இழப்புக்கு. இந்த ஒரு ஸ்கோரை பங்களாதேஷ் சீக்கிரமா சேஸ் பண்ணிடுவாங்க, பங்களாதேஷ் செமிஃபைனலுக்கு போயிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா தொடக்கம் பங்களாதேஷ்க்கு அப்படிதான் இருந்தது. முதல் ஓவர்ல கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு ரன்கள் எடுத்துட்டாங்க. போற போக்க பார்த்தா ஒன்பது ஓவர்லயே பங்களாதேஷ் வின் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கம்பேக் கொடுத்தாங்க Afganistan அணி. அடுத்தடுத்து விக்கெட்டுகள் எடுத்தாங்க. நவீன் உல்ஹக், Rashid Khan அடுத்தடுத்து விக்கெட்டுகளை தட்டி தூக்க பங்களாதேஷ் அணியும் தடுமாற ஆரம்பிச்சாங்க. ஆனா தொடக்க வீரரா களமிறங்கின லிட்டன் தாஸ் மட்டும்தான் ஆஸ்திரேலியாவுக்கு நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா ஐம்பது ரன்களை கடந்து Afganistan அணியை சிறப்பா எதிர்கொண்டுகிட்டு இருந்தாரு. அவரோட விக்கெட் அப்படிங்கிறது Afganistan உக்கு ரொம்பவே தேவைப்பட்டது. என்னடா நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இந்த மேட்ச்ல அதிகமாவே இருந்துச்சு. இது இல்லாம முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அப்பப்போ மழையும் வந்துகிட்டு இருந்தது. மழை வந்து கொஞ்சம் அதிகமா வந்து இந்த மேட்சே முடிஞ்சிருந்தா கூட Afganistan அணி செமிஃபைனலுக்கு முன்னேறிடுவாங்க. ஒருவேளை மழையாவது வந்துட்டுமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா பங்களாதேஷ் பயங்கரமா டஃப் கொடுத்துட்டு இருந்தாங்க.
பட் Afganistan உம் விடுற மாதிரி இல்லை, கடைசி வரைக்கும் போராடிக்கிட்டே இருந்தாங்க. இந்த மேட்ச் ஒவ்வொரு நிமிஷமுமே திக்கு திக்குன்னு தான் போய்கிட்டு இருந்தது. லிட்டன் தாஸ் ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் நாங்கள் விக்கெட் எடுப்போம் அப்படின்ற மாதிரி Afganistan இன்னொரு சைடில் விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சாங்க. போராடின பங்களாதேஷ் அணி பதினேழு புள்ளி ஐந்து ஓவர்களே ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க. மொத்தமாகவே நூற்றி ஐந்து ரன்கள் மட்டும்தான் எடுத்திருந்தாங்க. Afganistan அணி எட்டு ரன்கள் தேசத்தில் அபார வெற்றியை பதிவு பண்ணி முதல் முறையாக அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறி இருக்காங்க. இது ஒரு வரலாற்று சம்பவம் தான். மிச்சல் மார்ஸ்க்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். ஏன்னா பங்களாதேஷ் ரொம்பவே நம்பினாரு. சரி, ஓகே, நீங்களும் மறுபடியும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க Afganistan ஓட அபார வெற்றி எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.